ஸோ இனியா பொறுத்த வரைக்கும் லைக் ஒரு சிஸ்டர் ஃபீல் மாதிரி. ஓகே. ஸோ வீட்டுக்கு எல்லாருமே நம்பி வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து Seldon வாங்க வீட்டுக்கு போகலாம், Seldon வீட்டிலே ரெடி ஆயிடலாம். ஸ்ரீரெட்டி வந்து பயங்கர ஃபைட்டில் ஒரு ஈவெண்ட் ஒரு ஷூட்டில் மீட் பண்ணி ரொம்ப சண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகி அப்புறம் ஒர்க் பிடிச்சி அந்த நயன்தாரா மேமோட நம்ம சும்மா அந்த ஃபோரம் மால் போனால் மைத்ரேயன் ஃப்ரெண்ட்ஸோட இருந்தாருன்னா கூட ஹாய் Seldon வாங்கன்னு ஒரு வார்ம் ஹக். அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட் பர்சன்.
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். makeup artist Seldon George அவர்கள். Sir, welcome to the show.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சில ஞாபகங்களை அப்படியே ஒரு கொஷின்ஸாக நான் வந்து கேட்குறேன்.
கண்டிப்பா.
ஸோ யார் யார் பேர் சொல்கிறேன்னா அவங்களுடைய ஞாபகங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி போயிடலாம்.
சரிங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா bellu kaviya, அவங்க கூட நடந்த ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு மூமெண்ட் அப்படின்னா இதை நான் மறக்க முடியாது,
டக்குன்னு ஒரு மொமெண்ட் அப்படின்னா 3 லைக் அவங்களுக்கு first day haldi, second day morning முகூர்த்தம், ஈவினிங் வந்து ரிசப்ஷன். நான் வந்து ரிசப்ஷன் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணி ஒரு ஸ்லீக் ஹேர் ஸ்டைல் பண்ணி லோ பன் போட்டு அவங்களோட காஸ்டியூம் தகுந்த மாதிரி அவங்க காஸ்டியூம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. So I wanted to highlight the makeup and costume மட்டும். அப்படி பண்ண உடனே முந்தின நாள் அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ண ஒர்க் வந்து அந்த இடத்துல ஸோ அவங்க வந்து சிம்பிளாக சொல்லிட்டாங்க, ஆல் this 3 எனக்கு இந்த ரிசப்ஷன் லுக் வந்து வேறு லெவல் Seldon. எனக்கு இந்த லிப் ஷேடு, அந்த ஸ்லீக் ஹேர் இது மாதிரிலாம் நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. I feel so gorgeous அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு ஒரு பயங்கரமான மெமரபிள் ஒன்.
மறக்க முடியாத ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திரஜா கார்த்திக்.
இந்திரஜா என்ன எப்போவுமே அண்ணன் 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 தான். அவங்களோட வெட்டிங்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம்ல, நம்ம வந்து அவங்களோட makeup artist ஒரு அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்றாங்க நார்மலாக அப்படின்ற மாதிரி. ஸோ உள்ளே போன உடனே எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும்போது Seldon வா நீயும் வர செல்லுன்னு சொல்லி அவங்க வீட்டில் நலங்கு வைக்கும்போது நலங்கு வச்சு முடித்த உடனே இதுதான் ட்ரெஸ்ஸு, இதுதான் நீ நாளைக்கு போட்டுட்டு வரணும் அப்படின்னு கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி கொடுத்த உடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா அங்கே ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அப்போ நம்மளே அவங்களோட ஃபேமிலியில் ஒருத்தரை நினச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே, அடுத்தது சீகவல்லி அண்ட் ரவி காவியன்.
ஏகவல்லி அவங்களோட சீமந்தம் வந்து அவங்க அக்கா யமுனா சின்னதுரை, ஆக்ட்ரஸ் யமுனா சின்னதுரை. அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, என்னோட சிஸ்டர் வந்து ரொம்ப ஓவர் டூவெல்லாம் இருக்கக்கூடாது, எனக்கு சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க வந்து நான் வர வழியில யோசிச்சுட்டே வந்தேன், Seldon வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிடுவாரோ என்னவோ ஏதோ. நேரில் வந்து பார்த்த உடனே she just said wow, ஐயோ நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதை விட சூப்பராக இருக்குது, ஸ்கின் ஃபினிஷாக இருக்குது, டிவியாக இருக்குது, நீட்டாக இருக்குது Seldon, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க, மேக்கப் போட்ட மாதிரியே இல்லை.
அதனால தான் நான் உங்கள சூஸ் பண்ணேன் அப்படின்ற மாரி சொன்னாங்க.
சூப்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்தனா, ஜி அவார்ட்ஸில் வராங்கல்ல கீர்த்தனா.
கீர்த்தனா ஒரே ஒரு வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கேன். நம்மளோட இங்க தான் வந்து அவங்க ரெடி ஆனாங்க.
ம்.
And she sweet soul. அந்த காஸ்டியூம் அவங்களோட Zee awards last year Zee அவார்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஓப்பன்ல இருந்துச்சு ட்ரெஸ்ஸு. ஸோ அவங்க மேலே ஒரு டாப் போட்டிருப்பாங்க. அது வந்து நான் ஸ்டைலிங் பண்ணி அவங்கள அனுப்புனேன். மேக்கப்பு, ஹேர் ஸ்டைல், அந்த காஸ்டியூம் வந்து ஸ்டைலிங் பண்ணி அனுப்புனேன். And she was so happy. அதுக்கப்புறம் அவங்க கூட ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணேன். ஏன்னா ஒரு வாட்டி நம்ம ஒர்க் பண்ணி முடிச்ச உடனே திருப்பி நமக்கு ஒருத்தங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, நம்மளோட ஒர்க் பிடிக்காம அவங்க நம்மளை கேட்க மாட்டாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷயா கிமி.
அக்ஷயா கிமியும் லைக் நான் சொன்ன மாதிரி எப்படி பிரியாக்கா வந்து டிக்டாக்ல லைவ்ல வருவாங்களோ அதே டைமில் அக்ஷயாவும் வருவாள். லைக் நாங்கள் வந்து சும்மா சண்டை போட்டுப்போம், அடிச்சுப்போம், பயங்கரமாக பேசிப்போம். பட் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஜேர்னியுமே லைக் டிக்டாக்ல இருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே தாரத்தப்பட்டில் அவங்க நடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது எல்லாத்தையும் புதுசாக யாரோ ஒரு பையன் ஏதோ ஒன்று பண்ணுறானே அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகி பேச ஆரம்பித்து அப்புறம் ஷூட்டு அதுன்னு பண்ணி அந்த பொன்னியின் செல்வன் வந்தப்போ அவங்களுடைய அந்த குந்தவை அந்த நந்தினி லுக்லானே ஆமாம் நான் தான் பண்ணேன், ஸ்வேதா அண்ட் அக்ஷயா வச்சு.
ஆமாம், அந்த ஒரு ரீமேக் மாதிரி.
ஸோ அதெல்லாமே பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஒரு பிக் வந்து ஒரு 2-3 டேஸில் 50K லைக்ஸ்லாம் வாங்குறது அப்போ பெரிய விஷயம். இப்போ தானே எல்லாமே லேக்ஸ் லேக்ஸில் போயிட்டுருக்கு. அப்போது இப்போ இருக்கிற மாதிரி அப்டேட்ஸே அவ்வளோவா இல்லை. 5 இயர்ஸ் பிஃபோர்லாம் நல்லா ரீச் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா நிறைய ஈவெண்ட் ஆல்மோஸ்ட் இந்திரஜா வீட்டில் இருக்கிற எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம். வெளியில் போகிறது, இப்போ ஓணம் கூட போய் சத்யா சாப்பிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நான் அங்கே போவேன், அவளும் இந்த பக்கம் எப்போ வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றது, வெளில இங்கே ஹேங் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி.
ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் சார், அவருக்கு ஏதாவது மேக்கப் போட்ட மூமெண்ட்?
அதுதான் எனக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி எமோஷனல். எப்படின்னா அவங்களோட வெட்டிங் டைமில் நான் அவங்களுக்கு மேக்கப் டச்சப் பண்ணேன். லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணேன், ஓவராக வேணாம் எனக்கு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாப்பா ரெடி பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணேன். பட் கம்ப்ளீட்டாக ஒரு லுக் பண்ணி நான் மேக்கப் பண்ணி அவங்க 2 பேரையும் ஒரு வாட்டி ஷூட் பண்ணணும்னு பிளான் பண்ணி தான் அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. அவரோட டெத் அன்னைக்கு அக்கா என்கிட்ட சொல்லி அழுதாங்க, ஒரு ஃபுல் லுக் பண்ணி பார்க்கணுன்னு நீ ஆசைப்பட்டியே இப்போ மேக்கப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி. That was so touching. ஏன்னா இனிமேல் அது என்னால் முடியவே முடியாது. அண்ட் நீயும் எனக்கு மேக்கப் பண்ண முடியாதுன்னு அவங்க அழுதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்ம இப்போ வந்து இந்த விஷயத்தை நம்ம பிரேக் பண்ணியே ஆகணும். ஏன் வந்து விதவையானா இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது? ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக.
இப்போ கணவர் இல்லைன்னா இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்ற மாதிரி நிறையா பேசுகிறாங்க நம்ம ஊரில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிரேக் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை அவங்க சந்தோஷமாக வாழணும். அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சூப்பர். தங்கலான் ரீமேக் இதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள். ஸ்ரீரஞ்சினி மேம் பற்றி சொல்லுங்கள்.
Maitreyan, Sriranjani ma'am, actress Sriranjani மேமோட Sun. நான் வந்து ஜி அவார்ட்ஸ்க்கு அவங்களுக்கு மேக்கப் பண்ணேன். பண்ணி முடித்த உடனே you are working good Baba, என்னோடய பையனும் ஆக்டர் தான், அவரும் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி Instagram ஐடியும் ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்தாங்க. ஸோ மைத்ரேயன் கிட்ட பேசினேன். ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட எப்படி ரெஸ்பெக்டாக பேசணும் அந்த மாதிரிலாம்.
ம் ம்
மைத்ரேயன் ரொம்ப ஒரு கூலான கேரக்டர். சில பேர்லாம் வந்து ஒரு நம்மக்கிட்ட வேலை வாங்கின உடனே நம்மளை வந்து மறந்துடுவாங்க, இல்லைன்னா நம்மக்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க அப்படிலாம். நம்ம சும்மா இந்த ஃபோரம் மால் போனால் மைத்ரேயன் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாருன்னா கூட ஹாய் seldon வாங்கன்னு ஒரு வார்ம் ஹக், அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட் பர்சன். ஸோ பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிவிட்டு டெலோ ஸ்டுடியோஸ்னு ஒரு ஸ்டுடியோ நம்ம ஃப்ரெண்டோடது, அங்கே தான் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், அந்த வேஷ்டி மட்டும் கரை பண்ண மறந்துட்டேன். But that was so good. Like அவரோட மேக்கப், ஹேர் ஸ்டைல், அப்புறமா அந்த ஸ்டட்டு, அந்த கழுத்தில் போடுறது எல்லாமே நானே அந்த ஒரு 2-3 டேஸில் எல்லாமே போய் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் ஃபோட்டோகிராஃபர் கார்த்திக் பண்ணார், நல்லா பண்ணி கொடுத்தாரு.
ஓகே. லயா மேம், அவங்க கூட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்.
லயாக்கா வந்து ஒரு ஸ்போர்ட்டிவான சூப்பரான ஒரு போல்டான கேர்ள். அவங்க கூடயுமே லைக் அவங்க கூடயும் ஜி ஏதோ சம்திங், ஜி குடும்பம் விருதுகள் ஏதோ சம்திங் தான் நானும் அவங்களையும் மீட் பண்ணேன். ஸோ இங்கே அவங்கள மீட் பண்ணி ரெடி பண்ணி அங்கே போனதுக்கு அப்புறமா தான் ஸ்ரீரஞ்சனி மேம் மீட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, ரெட் கலர் சாரி இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு மேக்கப்பு, ஹேர் ஸ்டைல் அவங்க ஓப்பன்லேயே விட்டுருந்தனால நம்ம ஹேர் ஸ்டைல் பெருசாக இது பண்ணல. பட் அவங்களோட ட்ரேப்பிங் எல்லாமே நான் தான் பண்ணேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு கார்டன்லேயே பண்ணியிருப்போம். அதுவும் ஒரு மெமரபிளான மொமெண்ட். அதுக்கப்புறம் டச்சில் இருக்கோம். அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய அவுட்லெட் ஓப்பன் பண்ணப்போ. பட் எனக்கு டைமே இல்லை அந்த டைமில், ஏன்னா முகூர்த்தம் டைமில் ஓப்பன் பண்ணதுனால I was roaming around. So கண்டிப்பாக இப்போ எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தால் விசிட் பண்ணணும். அவங்களும் ஒரு நல்ல சோல்.
அடுத்து கருண் ராமன், அவரை பற்றி சொல்லுங்க.
கருண் வந்து எப்படின்னா ஒரு பிரதர்ஹுட் ஃபீலு. பேபி பேபி சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, சும்மா நார்மலாக கால் பண்ணி அவருக்கு மேக்கப் வேணா கூட நான் வந்து சும்மா சும்மா உன்னை கூப்பிடக்கூடாது, ஏதோ ஒரு பெரிய ஈவெண்ட் அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஈவெண்ட் போகும்போது கூப்பிட்டா தான் உனக்கும் அது ப்ரொஃபைலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் ரொம்ப கேரிங். எனக்கு மற்றவங்க 1000 பேசலாம், நம்ம கூட ஒருத்தவங்க எப்படி இருக்காங்கன்றதை வச்சு தான் நம்ம அவங்கள கெஸ் பண்ணணும். நம்ம வந்து இன்னார் சொன்னாங்க, அது அவங்களோட பர்சனல், அது நமக்கு தேவையே இல்லை. ஸோ கருண்னா என்கிட்ட ஒரு பிரதர்ஹுட் ஃபீல்டில் இருக்கார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவும் நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறமா மேக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப பேஷன்ஸாக இருப்பார். நம்மக்கிட்ட ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருந்தால் இது என்ன ப்ராடக்ட், இது சஜஸ்ட் பண்ணுங்க. இல்லை அவர்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா இது யூஸ் பண்ணிப்பார் பேபி அப்படிம்பாரு.
இப்போது ஆக்ட்ரஸ் இனியா கூட நிறைய நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்துருக்கோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஸோ இனியா பொறுத்த வரைக்கும் லைக் ஒரு சிஸ்டர் ஃபீல் மாதிரி. ஓகே, ஸோ வீட்டுக்கு எல்லாருமே நம்பி வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து Seldon வாங்க வீட்டுக்கு போகலாம், Seldon வீட்டிலே ரெடி ஆயிடலாம், இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது மேட்ச் ஆகுமா, இது சூப்பராக இருக்குமா, இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணலாமா, இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணலாமா, டிஸ்கஸ் பண்ணி எது கொடுத்தாலும் நான் பண்ணி முடிச்சிருவேன். அதனால அதே மாதிரி குயிக் டைம்லேயும் முடிச்சிருவேன். அதனால சென்னையில் ஆல்மோஸ்ட் லோக்கல் ஈவெண்ட்ஸ் சென்னையில் எது இருந்தாலும் உடனே கூப்பிடுவாங்க. ஒர்க் முடித்த உடனே பேமெண்ட் கைக்கு வந்துடும்.
ஓகே, அது முக்கியம்.
She never delay for the payment. And in case அப்படி டிலே ஆச்சுன்னா மொத்தமாக சேர்த்து ஒரே டைமில் எனக்கு பே பண்ணிடுவாங்க. And such a sweet soul. Last year ஓணம்க்கு அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணி நான், அவங்க சிஸ்டர், அவங்க அம்மா, அவங்க வீட்டில் இருக்கிற பப்பி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பயங்கரமாக ஃபோட்டோ ஷூட்டு, அத்தப்போ கோலெல்லாம் போட்டு செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் அவங்க ட்ரிவாண்ட்ரம் போயிட்டாங்க. அண்ட் இப்போ துபாயில் கில்லி எஃப்எம்மில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஷீஸ் பிஸி. ஏன்னா ஆண்டர்பிரினர் ஆகிட்டாங்க.
ஓகே
அங்கேயும் அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, இங்கேயும் அனரா ஆர்ட் ஸ்டுடியோவில் பிஸியாக இருக்காங்க. நிறைய மூவிஸும் கமிட் ஆகிருக்காங்க. இப்போ மூக்குத்தி அம்மன் 2ல் கூட பண்ணுறாங்க போல். கார்டு இருந்துச்சுன்னா நானே அவங்க கூட எல்லா ப்ராஜெக்ட்ஸும் பண்ண முடியும். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம யூனியனில் கார்டு எடுக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படியே ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. அண்ட் இனியாவோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். அவங்க ஒரு குட் சோல்.
ஓகே, ஏதாவது மறக்க முடியாத ஒரே ஒரு மூமெண்ட் டக்குன்னு ஷேர் பண்ணணும் அப்படின்னா என்ன?
மறக்க முடியாத மொமெண்ட், நம்ம ஒரு அவங்க வீட்டுக்கு போகும்போது லைட்டாக சேடாக இருந்தோன்னா யாராவது உங்களுக்கு ஏதாவது கேஷ் ப்ராப்ளம் இருந்தால் என்கிட்ட உடனே கேளுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் இப்படி சேடாக இருக்கீங்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கேட்க மாட்டாங்க. ஏதாவது ப்ராப்ளம், கேஷ் விஷயமா ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு உடனே கால் பண்ணணும், நான் உடனே இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் எப்போ திருப்பி தருவீங்க அப்படிலாம் நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரிலாம் கேட்கவே மாட்டாங்க.
கேட்கவே மாட்டேன். ஓகே,
Seldon எப்போ கேஷ் இஷ்யூ இருந்தாலும், எப்போ கேஷ் ப்ராப்ளம் இருந்தால் என்கிட்ட கேட்கணும். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நான் அவங்ககிட்ட கேட்டதில்லை. என்னோடய பேமெண்ட் கூட நான் வந்து எனக்கு இப்போ அனுப்ப முடியுமா நாளைக்கு, ஏன்னா கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சவங்க கிட்ட போய் நம்ம வந்து கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது.
நிச்சயமா.
அது அவங்களுக்குமே பிடிக்காது. லைக் அந்த மாதிரி வச்சுக்கவே மாட்டாங்க. She so professional. நம்மளும் அதே மாதிரி ப்ரொஃபஷனலாக நடந்துக்கணும்.
Next Sri Reddy.
<laughs> Oh my God. Sri Reddy வந்து பயங்கர ஃபைட்டில் ஒரு ஈவெண்ட், ஒரு ஷூட்டில் மீட் பண்ணி ரொம்ப சண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகி அப்புறம் ஒர்க் பிடிச்சி அந்த நயன்தாரா மேமோட ஒர்க்கெல்லாம் ரீக்ரியேட்லாம் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் அந்த கான்ட்ரவர்சியல் அதெல்லாம் கொஞ்சம் பிஸியாகி ஊருக்கே போயிட்டாங்க. இப்போ திருப்பியும் சென்னையில் இருக்காங்க. We are planning for the next shoot.
ஸோ ஒரு கிராமத்து ஸ்டைலில் நம்ம ஊரில் அது எப்படி சொல்லுவாங்க, அந்த பாட்டிங்கெல்லாம் சாரி கட்டியிருப்பாங்களா, அது என்ன சொல்லுவாங்க, அந்த கொசுவம் வச்சு கட்டியிருப்பாங்கல்ல, கண்டாங்கி சாரி கொசுவம் வச்சு கட்டியிருப்பாங்கல்ல பின்னாடி, பின் கொசுவம் வச்சு.
கண்டாங்கி சேலை. ஆமாம், பின் கொசுவம் வச்சு.
ஸோ அதை கொஞ்சம் ரெஃபரன்ஸ் அனுப்பியிருக்காங்க. Maybe will work on it before Pongal release, பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த டிசம்பருக்குள்ளே அந்த ஷூட்ஸ்லாம் முடிஞ்சிடும்.
So all the best. இவ்வளோ நேரம் உங்களோட குட் டைம் எங்களுக்காக கொடுத்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க. மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் போகணும். Thank you.
Thank you, thank you.